எப்படி இருக்கீங்க?
வடசென்னையின் நுழைவாயிலாக கருதப்படும் ராயபுரத்தின் கல்மண்டபம் பற்றி பலருக்கும் தெரியாது. 1000 ஆண்டு பழமையான கல்மண்டபத்தை பலருக்கு பேருந்து நிலையமாகவும் பகுதியின் அடையாளமாகவும் தான் தெரியும். இந்த கல்மண்டபம் அமைந்திருக்கும் இடத்திற்கு தான் ஆதிசங்கரரும் வந்திருந்தார் என்று வரலாறுகள் கூறுகின்றன. அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவிலின் கல்மண்டபம் இப்போது மிகவும் பாழடைந்த நிலையில் காட்சியளிக்கிறது. இது குறித்து இந்து சமய அறநிலையத்துறை அறிவிப்பு பலகையும் வைத்திருக்கிறது. இதனை தொல்பொருள் ஆய்வுத்துறை தனது கட்டுப்பாட்டில் எடுத்து பாரம்பரியம் பழமை மாறாமல் புனரமைத்து தர வேண்டும் என்பது ராயபுரம் பகுதி மக்களின் வேண்டுகோளாகும்.
ராயபுரம் பகுதியிலேருந்து நான் பேசுகிறேன். இன்னைக்கு என்னோட ராயபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில், அதோட சிறப்புகளை பற்றி அடியாருக்கு தெரிஞ்ச அளவு மட்டும் சிறளவு தெரியும், அதை மட்டும் கொஞ்சம் உங்க கூட சேர்ந்து பகிர்ந்துக்கலாம்னு இருக்கேன். இப்போ எங்களோட இந்த ராயபுரம் அங்காளம்மன் கோயில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவும் எப்படி திருவொற்றியூரில் வடிவுடையம்மன் கோயில் மிகவும் புராண கால கோயிலோ அதுக்கு ஒத்த ஒரு கோயில் அப்படின்னாக்கா ராயபுரத்தில் இருக்கக்கூடிய அங்காளம்மன் கோயில். கிட்டத்தட்ட சென்னை நுழைவு வாயிலாக இருக்கக்கூடிய பாரிமுனையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ காளிகாம்பாள் கோயில் எப்படியோ அதே அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பம்சம், தெய்வீக அம்சம் எல்லாமே இருந்த ஒரு கோயில் இது. இதுக்குன்னு மிகச்சிறிய பாரம்பரியம் இருக்கு. ஏன்னா வந்து ஒரு ஒரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தொழில் செய்யக்கூடிய மக்களாலும் ஒரு ஒரு சமூகத்தை சேர்ந்த மக்களாலும் வழிபட்டு வந்த கோயிலாக இது வந்து பார்க்கப்படுகிறது. ஆதி காலத்துல பார்த்தீங்கன்னா முன்னொரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா செம்படவர்கள் அப்படின்னக்கூடிய அந்த நம்மளோட மீனவ நண்பர்கள் வந்து இங்கிருந்து கடலுக்கு போறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த விளக்கெல்லாம் ஏற்றி இங்க வந்து வழிபாடு செய்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கடலுக்கு போயிட்டு வருவாங்க. ஏன்னா நல்லபடியா தங்களோட கணவன் வீடு திரும்பணும் அப்படின்ற அளவுல வந்து பெண்கள் வந்து இங்க வழிபாடு செய்வாங்க. அந்த விளக்கு ஏற்றி வச்ச வெளிச்சம் வந்து அப்போதைய கடல் அளவு வந்து பரப்பு பெருசு இருந்தது இந்த இடத்துல. அதனால அந்த இடத்துல இருந்து வழிகாட்டுறதுக்கே இந்த கோயில் விளக்கு தெரிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து திருவொற்றியூர்ல வந்து திருவொற்றியூஸ்வரருக்கு வந்து வழிபாடு செய்து அங்க வந்து திருவொற்றியூஸ்வரர் பிரதிஷ்டை பண்ணதுக்கு ஆதிசங்கரர் வந்ததா ஒரு வரலாறு இருக்கு. அதே காலகட்டத்துல வந்து இங்க இருக்கக்கூடிய ஸ்ரீ அங்காளம்மன் கோயில் அந்த ராஜாவால அந்த காலத்துல ராஜாங்களால கட்டப்பட்ட அந்த கல் மண்டபம், அந்த கல் மண்டபத்துல ஆதிசங்கரர் வந்து எப்படி திருவொற்றியூர்ல வட்டப்பாறை அம்மனுக்கு சக்கர பிரதிஷ்டை பண்ணிட்டு போனார், ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை பண்ணிட்டு போனாரோ அதே மாதிரி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை இங்க இருக்கக்கூடிய கோயில் வெளிப்புறத்துல இருக்கக்கூடிய கல் மண்டபத்துல இருக்கக்கூடியதாக வந்து நம்பப்பட்டு வருகிறது. அதுவும் இல்லாம இந்த கல்மண்டபம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 காலத்து பழமையான கல்மண்டபமா வந்து பார்க்கப்படுது. இதை பத்தி விரிவாகவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா தொல்பொருள் ஆராய்ச்சியோட இதுல கட்டுப்பாட்டுல இதை எடுத்து அந்த கல்மண்டபத்தை கொஞ்சம் செக் பண்ணி சீரமைச்சாங்கன்னா இது எவ்வளவு வருடம் பழமையானதுன்றதை வந்து சரியான ஒரு இதுவா நம்மளாலையும் கணக்கிடப்பட முடியும். பக்தர்களுக்கும் அது தெரிய வர வாய்ப்பு இருக்கு. இந்த கோயிலோட இன்னொரு ஒரு முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமகாலத்துல, அதாவது ஒரு 1930, 40, 60 இந்த காலகட்டத்துக்குள்ள வாழ்ந்த இடியாப்ப சித்தர். வட சென்னையில வந்து சித்தர்கள் நிறைய பேர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறாங்க. கிருஷ்ணசாமி ஐயா இருக்காரு, முத்துகிருஷ்ணசாமி ஐயா இருக்காரு, பட்டித்தின்ன அடிகளாரோட ஜீவசமாதி இருக்கு. இதுக்கப்புறமும் ஒரு இது இருக்குனாக்கா இடியாப்ப சித்தர் அவங்களோட வழிபாடு வந்து இந்த அங்காளம்மன் கோயில்ல வந்து ரொம்பவும் வந்து அவங்க காலகட்டத்துல இங்க வந்து வழிபாடு செஞ்சு இங்கேயே தியான நிலையில இருந்து அவங்க வழிபட்டு இருக்கிறாங்க. திருவொற்றியூருக்கும் அவங்க வந்திருக்காங்க. இப்போ அவங்களோட சிற்பம் பொதித்ததும் இந்த கோயில் உள்ள நுழைஞ்ச உடனே நம்மளோட வலதுபுறம் இருக்கக்கூடிய தூண்ல வந்து கீழ்ப்பகுதியில இடியாப்ப சித்தர் அவரோட சிற்பமும் வந்து பொறிக்கப்பட்டிருக்குது. அதுக்கு மேல அப்படியே பாத்தீங்கன்னா ஸ்ரீ வெங்கட கிருஷ்ணன் ஐயா அவங்க வந்து நம்மளோட தண்டையார்பேட்டை பகுதியில வாழ்ந்து இருந்த ஒரு மகான், அவங்களோட சிற்பமும் இங்க பொறிக்கப்பட்டிருக்கு. அவங்களோட மடமானது வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையோட குபேரலிங்கம் அது பக்கத்துலயே வந்து அங்க இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு சிறப்புகளை வந்து நம்மளோட வடசென்னை பாரம்பரியமான ராயபுரத்துல இருக்கக்கூடிய அங்காளம்மன் கோயில் வந்து பெற்று வருகிறது. அந்த கல்மண்டபத்தோட காலகாலமான இருக்கக்கூடிய அந்த கல்மண்டபம் எந்த ஒரு பழமையும் மாறாமல் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு அதோட பழமையை பற்றி நம்ம அறியும் வண்ணம் தொல்பொருள் ஆராய்ச்சிக்கு அறநிலைத்துறை சார்பாக ஒரு உத்தரவு வந்து மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் வலியுறுத்தி அறிவுறுத்தினார் என்றால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பது பக்தர்களோட எதிர்பார்ப்பு.
எப்படி இருக்கீங்க? தேங்காய்லாம் காலி கட்டி பண்ணிட்டீங்களா?